இன்றைக்கி என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து செகண்ட் டைம் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய தேர்ட் லெசன் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, குடிமை தலைமையிலிருந்து பேரரசு வரை அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ வாங்க பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆறாம் நூற்றாண்டில் ஆறாம் நூற்றாண்டோட ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரியா? ஆறாம் நூற்றாண்டோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் புதிய அறிவு மலர்ச்சி தோன்றி வளர தொடங்கியது இந்த நூற்றாண்டால். இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகாவீரரோட அப்புறம் புத்தரோட இந்த புது எழுச்சி தான் காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மகாவீரர் தான் சமண மதத்தை வந்து தோற்றுவித்திருப்பார். புத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பௌத்த மதத்தை வந்து தோற்றுவித்திருப்பார். ஸோ இது ரெண்டும் தான் வந்து பார்த்தோம்னா முக்கியமான ரீசன்னு சொல்கிறாங்க ஆறாம் நூற்றாண்டோட ஒரு முக்கியத்துவம். ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஜனபதங்கள்லாம் மகா ஜனபதங்களாக மாறி இருக்கும். இங்கே பார்த்துருப்போம். இந்த வருங்க ஜனபதங்களும் மகாஜனபதங்களும் தோற்று தோற்றுவதற்கு காரணமாக இருந்த காரணிகள். ரைட்டா? ஸோ அந்த ஆறாம் நூற்றாண்டில் இது உருவாகிறதுக்கான காரணங்கள் என்னென்னு தான் பார்ப்போம். சமூக மாற்றத்தில் இரும்பு குறிப்பிடத்தக்க பங்கினை வகித்தது. இரும்பு தான் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கங்கை சமவெளியுடைய வளமான மண், இரும்பினாலான கொழுமுனைகள் பயன்பாடு ஆகியவற்றுடன் வேளாண் உற்பத்தி அதிகரித்தது. ஸோ இது வந்து இந்த மகாஜனபதங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இப்போ மகாஜனபதங்களுடைய மகதம் எழுச்சி பெற முக்கிய காரணமாயிற்று. இப்போ நிறைய மகாஜனபதங்கள் இருக்குது. அதாவது பதினாறு மகாஜனபதங்கள் இருக்கும். இதில் மகதம் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, மகதம் தான் மகதம் அப்படின்றது தனக்கான ஒரு பேரரசையே உருவாக்கியிருக்கும். ரைட்டா? முதல் முதல்ல இந்தியாவில் வந்து பேரரசு உருவானது அப்படின்னா மகதத்தில் தான் உருவாயிருக்கும். சரியா? ஸோ அதை நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ரெண்டு பகுதியாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று கனசங்கங்களும் இன்னொன்று அரசுகளும் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். ஆறாம் நூற்றாண்டில் ரெண்டா ரெண்டு வகைப்பட்ட அரசுகள் இருந்துச்சு. கனசங்கம் அப்படின்னா என்னென்னு என்னன்னு பார்த்தோம்னா, முடியாட்சி முறைக்கு முன்னாடி, அதாவது அரசன் அரசியலாம் இருக்க மாட்டாங்க. முடியாட்சிக்கு முன்னாடி மேட்டுக்குடி மக்கள் அடங்கிய ஒரு குழுவோட ஆட்சி. அங்கே அந்த ஒரு குழு தான் ஆட்சி பண்ணுவாங்க. அந்த குழுவில் இருக்கவங்க எல்லாமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வெறும் மேட்டுக்குடி மக்களாக இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்க. கணா அப்படின்றது சரிசமமான சமூக அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்கக்கூடியது. சங்கம் அப்படின்னா மன்றம்னு அர்த்தம். அப்போ கனசங்கங்கள் அப்படின்றது சிறிய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மேட்டுக்குடி மக்களை கொண்ட ஒரு குழுவால் ஆளப்பட்டது. இவங்க எப்படி ஆளுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் சமத்துவ மரபுகளை வந்து ஃபாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. ரைட்டா? வ வழி வழி முறையாக என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுவாங்களாம். அடுத்து முடியாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாட்சின்னா நமக்கு தெரியும், ஒரு அரசு வந்து ஒரு அரசன் இருப்பாங்க அப்படின்னா அரசி இருப்பாங்க. ஸோ இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு கீழே தான் நாடு அப்படின்றது இருக்கும். இந்த முடியாட்சி முறை அரசுல ஒரு குடும்பம் நீண்ட காலமாக ஆட்சி செஞ்சுச்சு அப்படின்னா அதை அரச வம்சம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வைதிக வேத மரபுகளை வந்து ஃபாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சா போதும். முடியாட்சி அரசுகள்னா சொன்னா மன்னராட்சி, மன்னராட்சி முறையில் அமைந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாஜனபதங்கள் அப்படின்னா பெரும் அரசுகள்னு அர்த்தம். மொத்தம் எத்தனை இருந்துச்சு அப்படின்னா பதினாறு மகாஜனபதங்கள் வந்து இருந்தா சொல்றோம். ரைட்டா? ஸோ இது மட்டும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? மொத்தம் கங்கை சிந்து கங்கை சமவெளியில எத்தனை மகாஜனபதங்கள் அப்படின்னா பதினாறு மகாஜனபதங்கள் இருந்தா சொல்றாங்க. இவங்களோட அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தோம்னா நாடோடி வாழ்க்கை முறையும் ரத்த உறவுகளையும் அடிப்படையாக கொண்டு வந்தது இவங்களோடது. சரியா? ஸோ இது மட்டும் நமக்கு ஆஹ் தெரிஞ்சா போதும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பதினாறு மகாஜனபதங்கள் கொடுத்துருப்பாங்க. பதினாறு இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த பதினாறுல நாலு தான் முக்கியம். நான்கு மகாஜனபதங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மகதம் தான். ஏன்னா மகதம் தான் இருக்கிறதுலே ஒரு பேரரசாக உருவானுச்சு. மகதம்னா எந்த இடத்த சொல்றாங்க அப்படின்னா பீகாரை சொல்லக்கூடியது. பீகார்ல தான் இருக்கு மகதம் அப்படின்றது. ரைட்டா? அடுத்து அவந்தி. அவந்தி எங்க இருக்கு அப்படின்னா உஜ்ஜயினியில இருக்கு. சரியா? அவந்தி அப்படின்றது உஜ்ஜயினியில இருக்கு. கிழக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடியதான் கோசலம். அதுக்கப்புறம் கோசாம்பி அலகாபாத்தில் இருக்கக்கூடியது வத்சம். ஸோ அந்த நான்கு மகாஜனபதங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினாறு இருக்கும் மொத்த மகாஜனபதங்கள்னு கேட்டாங்கன்னா பதினாறு. பதினாறுல இந்த நாலு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நாலுல ஒன்று இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா மகதம். காரணம் என்ன அப்படின்னா மகதம் தான் வந்து ஒரு பேரரசாக உருவாயிருக்கும். ஸோ அது இம்பார்ட்டன்ட். மகதம் பேரரசாக உருவாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கங்கை சமவெளியில இருக்கக்கூடிய அந்த வளமான மண் வேளாண்மைக்கு வந்து உதவியாக இருந்திருக்கும். ஸோ வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய காடுகள் கட்டுமானத்துக்கு தேவையான மரங்களையும் படைகளுக்கு தேவையான யானையும் கொடுத்துருக்கும். அப்புறம் இயற்கை வளங்கள், இரும்பு தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இரும்புகள் இரும்பு ஆயுதங்கள் செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து உதவியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை, இது மட்டும் தெரிஞ்சால் போதும். மகதம், மகதத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் இந்த லெசனில். இப்போ மகதம் அப்படின்றது அரச வம்சங்களா நான்கு அரச வம்சங்களா பிரிக்கிறாங்க. அது என்ன நான்கு அரச வம்சம் பார்த்தீங்கன்னா மொதல் அரசம் அரியங்க வம்சம், அப்புறம் சிசுநாக வம்சம், அப்புறம் நந்த வம்சம், அப்புறம் மௌரிய வம்சம். இந்த இதுல இந்த மௌரிய வம்சம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட்டா? மகதத்தை நாலா பிரிப்பாங்க. சரியா? இந்த நாலுல அரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். மௌரிய வம்சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அரியங்க வம்சத்தை யார் உருவாக்குனது அப்படின்னு பார்த்தோம்னா பிம்பிசாரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உருவாக்குனவர். சரியா? அரியங்க வம்சத்தை உருவாக்குனது யார் அப்படின்னா பிம்பிசாரர். இந்த பிம்பிசாரோட பையன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அஜாதசத்ரு. இவர் வந்து ஒரு புத்தரோட சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இது நோட் பண்ணிக்கிட்டா கொஸ்டின் கேட்பாங்க. புத்தரோட சமகாலத்தவர் யார் அப்படின்னா அஜாதசத்ரு. இந்த அஜாதசத்ரு என்ன பண்ணார்னா ராஜகிரகத்துல முதல் பௌத்த மாநாட்டை வந்து கூட்டினார். முன்னாடியே சொன்னார் ரவா பாயாசம் காஸ்ட்லின்னு, ரவா பாயாசம் காஸ்ட்லி. அப்ப ராஜகிரகத்துல முதல் பௌத்த சபை மாநாடு யார் நடத்துனது அப்படின்னா அஜாதசத்ரு. இந்த அஜாதசத்ரு யார் அப்படின்னா அரியங்க வம்சத்தை தோற்றுவித்த பிம்பிசாரோட பையன். அதுக்கப்புறம் அந்த அஜாதசத்ருக்கு ஒரு பையன் இருக்காரு, யார் அப்படின்னா உதயன். ரைட்டா? இதுவரையும் உங்களோட தலைநகரம் என்னவா இருக்கு அப்படின்னா ராஜகிரகமா இருக்கு. ராஜகிரகத்துல பாடலிபுத்திரத்துக்கு அடித்தளம் போடுறாரு, தலைநகரத்துக்கு ஒரு அடித்தளம் தான் போடுறாரு. ரைட்டா? அதுக்கப்புறம் என்ன வம்சம் அப்படின்னா சிசுநாக வம்சம். அரியங்க வம்சத்துக்கு அப்புறம் சிசுநாக வம்சம் வராங்க. சிசுநாகத்தை சேர்ந்த காலசோகா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அந்த காலசோகா இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வைசாலியில ஒரு பௌத்த மாநாடு நடத்திருப்பார். ரெண்டாவது பௌத்த மாநாடு, ரெண்டாவது பௌத்த மாநாட்டை வைசாலியில் நடத்திருப்பார். அதான் ரவா பாயாசம் காஸ்ட்லி. ரவா பாயாசம், ரவானா ஃபர்ஸ்ட்டுனா ராஜகிருகம், அஜாதசத்ரு நடத்திருப்பாரு. வைசாலியில நடத்துறது யார் அப்படின்னா காலசோகா. இவர் சிசுநாக வம்சத்தை சேர்ந்தவர். சரியா? ஸோ இவர் இம்பார்ட்டன்ட். இது இல்லாம ராஜகிரகத்திலிருந்து பாடலிபுரத்துக்கு தலைநகரை மாத்திருப்பார். இதுவும் இம்பார்ட்டன்ட். ராஜகிரகத்திலிருந்து பாடலிபுரத்துக்கு தலைநகரை மாத்தினது யாருன்னு கேட்கலாம். கேட்டாங்க அப்படின்னா காலசோகா. அதுக்கப்புறம் வேற யாரு அப்படின்னா நந்தவம்சம். நந்தர்கள் தான் இந்தியாவில் வந்து முதன் முதலாக பேரரசை உருவாக்குனவங்க. ரைட்டா? இந்தியாவோட முதல் பேரரசுன்னு கேட்டாங்கன்னா மௌரிய வம்சம் தான். இந்தியாவில முதல் முதல் பேரரசை உருவாக்குனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நந்த வம்சம். நந்த வம்சத்துல யார் தோற்றுவித்தது அப்படின்னா மகாபத்மநந்தர். நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் மகாபத்மநந்தர். இவருக்கு எட்டு பையன் இருக்காங்க. அப்ப எட்டு பையனும் இவரையும் சேர்த்து மொத்தம் ஒன்பது பேர் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒன்பது நந்தர்கள், அதான் நவநந்தர்கள்னு சொல்லுவாங்க நந்த வம்சத்தை. சரியா? இந்த க கடைசி கடைசி அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தனநந்தர். தனநந்தரை சந்திரகுப்த மௌரியர் கொன்னுட்டு ஆட்சிக்கு வந்திருப்பார். அதுல இருந்தா மௌரிய வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகும். சந்திரகுப்த மௌரியர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ரைட்டா? சரி, ஓகே. இப்போ பார்த்தாச்சு நந்த வம்சத்தை தோற்றுவித்தது மகாபத்மநந்தர். இவரோட பையன் கடைசி பையன் யார் அப்படின்னா தனநந்தர். தனநந்தர் கடைசி அரசர். தனநந்தர் கொண்டுட்டு உள்ள வர்றவர் யாருன்னா சந்திரகுப்த மௌரியர் தான் உள்ள வர்றாரு. ரைட்டா? அடுத்து நலந்தா. நலந்தா அப்படின்றது தெரியும், யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட். இப்போ நலாந்தா அப்படின்றது பண்டைய மகத நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பௌத்த மடாலயம். சரியா? மகத நாட்டில் தான் இருக்குது, பீகார்ல தான் இருக்குது. இப்போ மகத நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பௌத்த மடாலயம். புத்தரோட காலத்துல அது மிக சிறந்த ஒரு கல்வி மையமா விளங்குனதா சொல்றாங்க புத்தரோட காலத்துல. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நாலந்தா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நா பிளஸ் அலம் பிளஸ் தா, அது மூன்று சமஸ்கிருத சொற்களோட இணைப்புல வந்து இது வந்து உருவானதா சொல்றாங்க. நா பிளஸ் அலம் பிளஸ் தா அப்படின்னா வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படின்னு சொல்றாங்க. வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் மௌரிய பேரரசை பத்தி பார்க்க போறோம். மௌரிய பேரரசை பொறுத்தளவுக்கு சான்றுகள் தான் இம்பார்ட்டன்ட். தொல்லியல் சான்றுகள், தொல்லியல் சான்றுனா முத்திரைகள்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் கல்வெட்டு அப்படின்னா அசோகரோட கல்வெட்டு. அசோகரோட முக்கியமான கல்வெட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மற்றும் பதிமூணாம் கல்வெட்டு, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அசோகரோட ரெண்டு மற்றும் பதிமூணாம் கல்வெட்டை பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்ப்போம் இதில். அப்புறம் ஜுனாகத்து கல்வெட்டு. அதுக்கப்புறம் நூல்கள்லாம் இம்பார்ட்டன்ட். இதுல வந்து சமய சார்பற்ற நூல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா கௌடில்யரோட அர்த்தசாஸ்திரம், கௌடில்யரோட அர்த்தசாஸ்திரம், விசாகதத்தரோட முத்திர ராட்சசம், மாமூலரோட அகநானூறு, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் சமயம் சார்ந்த நூல்கள்னு பார்த்தோம்னா சமண பௌத்த நூல்கள், புராணங்கள், இதெல்லாம் வரும். அப்புறம் வெளிநாட்டு சான்றுகள் பார்த்தோம் அப்படின்னா தீபவம்சம், மகாவம்சம், இண்டிகா, ஸோ இதெல்லாம் வந்து பற்றி பேசக்கூடியது. இது எல்லாத்தையும் வச்சுதான் மௌரிய பேரரசு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அடுத்து மெகஸ்தனிஸ். ஓகேவா? இந்த மெகஸ்தனிஸ் யார் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியோட அரசவையில் இருப்பார். இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் இருந்திருப்பார். இவர் கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிக்கேட்டரோட தூதுவராக இந்தியாவுக்குள்ள வராரு. சந்திரகுப்த மௌரியோட அரசவையில் இருந்தார். இந்தியாவில் மட்டும் பதினாலு வருஷம் இருந்திருப்பார். இவர் எழுதின நூல் தான் இண்டிகா.
ரைட்டா? இந்த நூல் மௌரிய பேரரசை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு முக்கிய சான்றா நமக்கு வந்து இருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? இது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து மௌரிய பேரரசு முன்னாடியே சொன்னா இந்தியாவோட முதல் பேரரசு அப்படிங்கிறாங்கன்னா மௌரிய பேரரசு தான். ரைட்டா? இவங்களோட தலைநகரம் தெரியும் நமக்கு, பாடலிபுத்திரம். ரைட்டா? ஏன்னா பாடலிபுத்திரத்தை காலசோக தலைநகரமா மாத்திட்டாரு. அப்ப தற்போதைய பாட்னா பீகார்னு சொல்றாங்க. அரசை பொறுத்தளவையும் முடியாச்சு தான். ஏன்னா வரலாற்று காலம் கூட கலிங்க போர் மட்டும் நான் வச்சுட்டா போதும், இது வேணாம் அவ்வளோதான். முக்கிய அரசர்கள்னா சந்திரகுப்தர், அப்புறம் அவரோட பையன் பிந்துசாரர், அப்புறம் அவரோட பையன் அசோகர். மூணே மூணு பேர் தான் இம்பார்ட்டன்ட். அப்போ பாடலிபுத்திரம் தான் இவங்களோட தலைநகரம். இப்போ பாடலிபுத்திரத்தோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பாடலிபுத்திரம் எப்படி இருக்கு? அறுபத்தி நாலு நுழைவாயில்கள் இருக்கு, ஐநூத்தி எழுபது கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்கதா சொல்றாங்க. பாடலிபுத்திர தலைநகர் இருக்கு. ரைட்டா? அடுத்து சந்திரகுப்த மௌரியர். இவர் தான் வந்து மௌரிய பேரரசு இந்தியாவில் வந்து முதல் பேரரசு. மௌரிய பேரரசை தோற்றுவித்தது சந்திரகுப்த மௌரியர் தான். இந்தியாவோட முதல் பேரரசு, பெரிய பேரரசும் சந்திரகுப்த மௌரியர் தோற்றுவித்த மௌரிய பேரரசு தான். சந்திரகுப்த மௌரியர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகதத்துல தான் அந்த ஆட்சியை வந்து நிறுவார். பேரரசை மகதத்துல தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் பத்ரபாகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமணத்துறவி சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு அழைச்சிட்டு போனார். அழைச்சிட்டு போய் என்ன பண்றாரு அப்படின்னா சரவண பெலகொலா, சரவண பெலகொலானா கர்நாடகா, ஓகேவா? இங்க சமண சடங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சல்லேகனா சொல்லி அவர் வந்து உயிர் துறந்திருப்பார். யாருன்னா சந்திரகுப்த மௌரியர். சல்லேகனா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உண்ணா நோன்பு இருந்து உயிரை திறக்கணும். இது வந்து ஒரு சமண சடங்கு. ஏன்னா இவர் வந்து பத்ரபாகுன்றது ஒரு சமண துறவி, சரியா? இப்ப சந்திரகுப்த மௌரியர் தென்னிந்தியாவுக்கு அழைச்சிட்டு போறாரு, கர்நாடகாவுக்கு. சரவண பெலகொலா கூட்டு போயிட்டு அவர் என்ன பண்றாரு, உண்ணா நோ நோன்பு இருக்க வச்சு இறக்க வைக்கிறார். ரைட்டா? அதுக்கப்புறம் இவரோட பையன் பிந்துசாரர், சரியா? அதாவது சந்திரகுப்த மௌரியோட பையன் பிந்துசாரர். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ஹசேனான்னு சொல்லுவாங்க. இவரோட இயற்பெயர் சிம்ஹசேனா. இவருக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு, அமீர் தகதா அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? கிரேக்கர்கள் வச்ச பேர் இது. ஏன் அமீர் தகதான்னு சொல்றாங்கன்னா எதிரிகளை அழிப்பவன்னு மீனிங் அது. கிரேக்கர்கள் வந்து இவருக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிந்துசாரோட ஆட்சியின் போது தான் மௌரியர் ஆட்சி இந்தியாவின் பெரும்பகுதியில் பரவியது. இவரோட ஆட்சியில் தான் சந்திரகுப்தரை கம்பேர் பண்ணும்போது பிந்துசாரோட ஆட்சியில் தான் இந்தியா பாதியை ஃபுல்லா முக்காவாசி பரவுது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? இவரோட இவரோட பையன் வந்து பார்த்தோம்னா இவரோட பையன் தான் அசோகர். சரியா? அந்த அசோகரை உஜ்ஜயினோட ஆளுநரா நியமிச்சிருக்காரு இவர். அவருக்கு அப்புறம் அசோகர் தான் மதத்தோட அரசரா ஆகுறார். இப்போ அசோகரை பத்தி பார்க்கணும். அசோகர் வந்து பார்த்தோன்னா மௌரிய அரசர்களை மிகவும் புகழ் பெற்றவர். இதுதான் இம்பார்ட்டன்ட். அசோகர் மௌரிய அரசர்களில் மிகவும் ஒரு புகழ்பெற்ற அரசர் தான் அசோகர். இவருக்கு தேவனாம்பிரியர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. தேவனாம்பிரியர் அப்படின்னா கடவுளுக்கு பிரியமானவர் அப்படின்ற பொருள். சரியா? இந்த அசோகர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா இருநூத்தி அறுபத்தொன்னு, அதாவது இருநூத்தி அறுபத்தொன்னு புத்தாண்டுக்கு முந்தைய ஆண்டு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆண்டுல தான் கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார். அந்த போர்ல வந்து ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்சு கலிங்கத்தை கைப்பற்றிருப்பாரு. அந்த போரை பத்தி பதிமூணாவது பாறை கல்வெட்டுல சொல்லியிருப்பாரு. ஏன்னா அசோகருக்கு ரெண்டு கல்வெட்டு இருக்கும் முக்கியம், ரெண்டு இரண்டு மற்றும் பதிமூணு. இந்த பதிமூணாவது கல்வெட்டு தான் கலிங்கத்துல கலிங்க போரை பத்தி சொல்லியிருக்காரு. ரைட்டா?
அதுக்கப்புறம் அசோகர் பிரகாசமாக நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு ஹெச்ஜி வெல்ஸ் சொல்லியிருக்காரு, வரலாற்று அறிஞர் இவர். அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு ஹெச்ஜி வெல்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் சந்த அசோகர் அப்படின்னா கொடிய அசோகர். அப்புறம் தம்ம அசோகர் நீதிமான அசோகரா மாறியிருப்பார். பௌத்தத்தை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல நீதிமான அசோகரா மாறியிருக்காரா சொல்றாங்க. ரைட்டா? கலிங்க போருக்கு பின்னர் அசோகர் ஒரு பௌத்தராயிருப்பார், பௌத்தத்தை ஃபாலோ பண்ணியிருப்பார். தர்மத்தோட கொள்கைகளை மக்களுக்கு பரப்புவதற்காக அவர் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பயணங்கள் வந்து மேற்கொண்டார். அதாவது தர்ம யாத்திரை போயிருக்காரு. அசோகரோட இரண்டாம் தூண் கல்வெட்டுல தம்மத்தோட பொருள் குறித்து விளக்கியிருக்காரு. இப்ப பதிமூணாவது கல்வெட்டுல கலிங்கபுரம் பத்தி சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா தர்மத்தோட பொருளை குறித்து பத்தி சொல்லியிருக்காரு. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தர்மத்தோட பொருள் என்ன அப்படின்னா அந்த இரக்க உணர்வு, அறக்கொடை, தூய்மை, புனிதத்தன்மை, சுய கட்டுப்பாடு, உண்மை, மூத்தோர் ஆசிரியர் பெரியவர்கள்லாம் இந்த மரியாதையும் பணியோட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மனிதாபிமானத்தை உள்ளடக்கமாக கொண்டதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிங்கமுகத்தூண் சாரநாத்தில் இருக்குது. சாரநாத்தில் உள்ள அசோகருடைய தூணின் சிகர பகுதியில் அமைந்துள்ள சிங்க உருவங்கள் இந்திய தேசிய சின்னமா இதுதான் இருக்கு. வட்ட வடிவ அடிப்பகுதியில் உள்ள பெற்றுள்ள சக்கரம் இந்தியாவின் தேசிய கொடியின் மைய சக்கரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா அந்த சிங்க உருவம் தான் இந்தியாவோட லட்சணை. இந்த அசோக சக்கரம் தான் தேசிய கொடியில இருக்கதா சொல்றாங்க. இது அசோகரோடது. ரைட்டா? அதுக்கப்புறம் வேற என்ன இவர் பண்ணார்னா தன்னோட மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்புறதுக்காக இலங்கைக்கு அனுப்பியிருப்பார். ஸோ இது இம்பார்ட்டன்ட். இது இல்லாம தன்னோட தன்னோட அரசை வந்து பௌத்தத்தை ஃபாலோ பண்றதுக்காக தர்ம மகா மாத்திரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளை நியமிக்கிறார். அதாவது பேரரசு முழுவதும் பௌத்தத்தையே பரப்புவதே அவருடைய பணியா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ரைட்டா? அசோகர் தன்னோட தலைநகரான பாடலிபுத்திரத்தை மூன்றாவது பௌத்த மாநாட்டை நடத்தியிருப்பார். மூன்றாவது பௌத்த மாநாடு பாடலிபுத்திரம் தான். அப்போ பாடலிபுத்திரம் யார் நடத்தினா அப்படின்னா அசோகர் தான் நடத்தியிருப்பார். அப்புறம் அசோகருடைய பேராணைகள், அசோகருடைய பேராணைகள் மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பேராணைகள் மொத்தமா இருக்கு. அந்த பேராணைகள்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அமைதி, நேர்மை, நீதி, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே சொல்றாங்க. அசோகர் எப்படி இருந்தார், மக்கள் மீது அவர் எவ்வளவு நம்பிக்கை, மக்கள் நலன் மீது எவ்வளோ நம்பிக்கை கொண்டிருந்தார் அப்படின்றத பத்தி சொல்லக்கூடியதான் அசோகரோட பேராணைகள், முப்பத்தி மூணு பேராணைகள். அப்போ பேராணைன்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு அரசரால் வெளியிடப்படக்கூடிய ஆணை அப்படின்னா பிரகடனம்னு சொல்லுவாங்க. ஒரு அரசரால் வெளியிடப்பட்ட ஆணை அப்படின்னா பிரகடனம். இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அசோகர் கல்வெட்டுகள் எழுத்து முறை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா எழுத்து முறை அசோகர் கல்வெட்டுல நீங்க வடமேற்கு பகுதியில் போய் அசோகர் கல்வெட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரோஸ்தி எழுத்து முறையா இருக்கும், கரோஸ்தி. அதே நீங்க சாஞ்சியில போய் பார்த்தோம் அப்படின்னா பிராமிய பிராமியை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. காந்தகாரில் போய் பார்த்தோம் அப்படின்னா கிரேக்கம் மற்றும் அராபிக் ஸ்டைலில் இருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? ஸோ அசோகர் கல்வெட்டுகள் எழுத்து முறை அப்படின்னு இப்படிதான் இருக்கும். சாஞ்சியில போய் பார்த்தோம் அப்படின்னா பிராமியா இருக்கும். வடமேற்கு பகுதியில் போய் பார்த்தோம் அப்படின்னா கரோஸ்தியா இருக்கும். அதே காந்தகார் பகுதியில் போய் பார்த்தோம்னா கிரேக்கம் மற்றும் அராபிக் ஸ்டைலில் இருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? அப்புறம் அசோகரோட இரண்டு மற்றும் பதிமூணாம் பாறை கல்வெட்டு, அதான் முன்னாடியே சொன்னேன், ரெண்டு மற்றும் பதிமூணாம் பாறை கல்வெட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட்டா? இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா மூவேந்தர்களை பத்தி சொல்லியிருக்காரு. அதான் பாண்டியர், சோழர், கேரள புத்திரர் ஆகியோரையும் சத்தியபுத்திரர்களையும் குறிப்பிடுகிறார். ரைட்டா? ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ரெண்டு மற்றும் பதிமூணாம் பாறை கல்வெட்டுல இதுதான் சொல்லியிருக்காரு. அப்புறம் மௌரியோட நிர்வாகம் அப்படின்னு பார்த்தோம்னா மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தான். ஏன்னா அரசர் தான் மௌரிய பேரரசோட மே ஒரு உயரிய அதிகாரம் கொண்டவர். அரசருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மந்திரி பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரவை வந்து இருந்திருக்கா சொல்றாங்க. அரசருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மந்திரி பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரவை இருந்திருக்கு. அமைச்சரவையில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஒரு புரோகிதர் இருப்பார் அரசருக்கு உதவி பண்றதுக்கு. அப்புறம் சேனாபதி, சேனாபதி அப்படின்னா ஒரு படைத்தளபதி. ரைட்டா? அதுக்கப்புறம் ஒரு மகாமந்திரி இருப்பாரு. அதுக்கப்புறம் இளவரசன் இருப்பார். இளவரசன்னா ப பையன், தன்னோட பையன், அரசரோட பையன். அப்புறம் அரசர் வந்து ஒரு உளவுத்துறையும் வச்சிருந்ததா சொல்றாங்க. ரைட்டா? வருவாய் அப்படின்னு பார்த்தோம்னா அரசுக்கு நிலங்கள் தான் வருவாய். நிலங்களே அரசுக்கு அதிக வருவாயை ஈட்டி தந்தது. அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்ப அப்படி என்ன வருவாய் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வரி இருக்கு, பாலி இன்னொன்னு வந்து பாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வரிகளை பத்தி சொல்றாங்க. இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா லும்பினியில் உள்ள அசோகர் கல்வெட்டு மூலமா தெரிஞ்சுக்கிறோம். லும்பினி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அசோகரோட கல்வெட்டுல பாலி மற்றும் பாகா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வரிகளை வந்து குறிப்பிடுறாங்க. பாகானா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுல ஒரு பங்கு வரி. பாகா அப்படின்னா மொத்த விளைச்சல்ல ஆறுல ஒரு பங்கு வரியா வசூலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கூடுதல் வரியும் வந்து வாங்குறதா சொல்றாங்க. சுரங்கங்கள், காடுகள், உப்பு, உப்புக்கு முதற்கொண்டு என்ன பண்றாங்க, பெறப்பட்டிருக்காங்க வரிகள் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசுக்கு வரக்கூடிய இந்த வருவாயை எப்படி செலவு பண்ணாங்கன்னா இராணுவத்துக்கு அதிகமாக செலவு பண்ணாங்க. அப்புறம் அரசு அதிகாரிகளுக்கு அதிகமாக செலவு பண்ணாங்க. அப்புறம் அறக்கட்டளைகள், நீர்ப்பாசன திட்டங்கள், சாலை போடுறது, ஸோ இதுக்கெல்லாம் தான் அதிகமாக செலவு பண்றதா சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீதி நிர்வாகம். அரசர் தான் நீதி நிர்வாகத்தோட ஒரு உயர்ந்த அதிகாரி. நீதித்துறையோட தலைவரும் இவர் தான், மேல்முறையீட்டு நீதிமன்றமும் இவர் தான். தனக்கு கீழே பல நீதிபதிகள்லாம் நியமிச்சிருப்பார். தண்டனைகள்லாம் பார்த்தோம்னா கடுமையா இருந்திருக்கும், ரொம்ப கடுமையா இருந்திருக்கும் தண்டனைகள்லாம். அப்புறம் இராணுவ நிர்வாகம் அப்படின்னு பார்த்தோம்னா அரசர் தான் வந்து பார்த்தோம்னா இராணுவ தளபதியா இருந்திருப்பார். படைகளோட தலைமை தளபதி இவர் தான். கடை எப்படி பிரிச்சிருப்பாங்க குழுவை, கடற்படை, காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை இப்படின்னு சொல்லிட்டா மொத்தம் ஆறு படையா பிரிப்பாங்க. இந்த ஆயுதங்கள் அப்படின்றது போக்குவரத்தை மட்டும் விநியோகம் செய்யறதுக்கு ஒரு தனிப்படை. ரைட்டா? மொத்தம் ஆறு படைப்பிரிவுகள் வந்து இருக்கும். இந்த ஆறு படைப்பிரிவுகளும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு உறுப்பினர்கள் தான் சொல்றாங்க. ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தன, அஞ்சு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்புறம் முப்பது நபர்கள் கொண்ட உள்ள ஒரு குழு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? இப்ப நகர நிர்வாகமும் அதே தான், முப்பது உறுப்பினர்களை கொண்ட குழுவானது அஞ்சு உறுப்பினர்களை கொண்ட ஆறு குழுக்களாக பிரிச்சிருப்பாங்க. நகர நிர்வாகம் நகரியா அப்படின்னு சொல்லக்கூடியவரால ஆளப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா இந்த இடம் ருத்ரதாமனோட ஜுனாகத், அதாவது கிர்னார் கல்வெட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ருத்ரதாமனோட ஜுனாகத் அப்படின்னா கிர்னார் கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா சுதர்சனா ஏரியை பத்தி சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? சுதர்சனா ஏரியை உருவாக்கப்பட சொல்லியிருப்பாங்க. இதோட பணிகள் சந்திரகுப்தரோட காலத்தை ஸ்டார்ட் ஆகி அசோகர் காலம் வரையும் நடந்திருக்கும். இப்போ மூன்று தலை மூன்று தலைமுறை ஆட்சி வரையும் நடந்திருக்கதா சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் நாணயம்.
பணம் வந்து வணிகத்துக்கு வந்து மட்டும் பயன்படுத்தவில்லை, அரசாங்கம் வந்து பணியாளர்களுக்கு ஊதியத்தை பணமாகவே கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஊதியத்தை பணமாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி நாணயங்கள் பணம்னு சொல்லுவாங்க. மாசாகாசு அப்படின்றது செப்பு நாணயங்கள். மாசாகாசு அப்படின்னா என்னது? செப்பு நாணயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கிரேக்கத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா ஹெலனிக்னு சொல்லுவாங்க. இது பொறுத்துக்களை கேட்பாங்க. கிரேக்கத்துக்கு இன்னொரு பேர் ஹெலனிக்கு. காசி அப்படின்னா பனாரஸ். காசி பனாரஸ். வங்காளம்னா வங்காதான். காமரூபம்னா என்னன்னு கேட்பாங்க. பிசிலாம் இந்த எக்ஸாம் இது கொஸ்டின் பின்னாடியே கேட்டிருக்காங்க. காமரூபம்னா அஸ்ஸாம் சொல்லக்கூடியது. அஸ்ஸாமுக்கு இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தோம்னா காமரூபம். அப்புறம் கலிங்கம்னு சொல்லுவாங்க. கலிங்கம்னா ஒடிஷா. ஸோ இதெல்லாம் கேட்பாங்க. கலிங்கம் அப்படின்னா என்னது? ஒடிஷா. ஸோ இதெல்லாம் நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் தமிழகத்தை சேர்ந்த மதுரை, இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டதா அர்த்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அர்த்த சாஸ்திர நூல் யார் எழுதுனது அப்படின்றது இம்பார்ட்டன்ட், இதுவும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முக்கியமான இறக்குமதி பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். குதிரை, தங்கம், கண்ணாடி பொருட்கள், மெல்லிய நூலான நிலன் லிலன் துணி முதற்கொண்டு என்ன பண்ணீங்க அப்படின்னா இறக்குமதி பண்றதா சொல்றாங்க அசோகர் காலத்துல. அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா மௌரியரோட கலையும் கட்டடக்கலையும். மௌரியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா உள்ளூர் கலை அப்படின்னு எடுத்தோம்னா எக்ஸன் எக்ஸி எக்ஸன் எக்ஸின்னு சொல்லக்கூடிய அந்த உருவ சிலைகள்லாம் செஞ்சு விற்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அரச கலைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அரண்மனை கட்டுறது, பொது கட்டடங்கள் கட்டுறது, ஒற்றைக்கல் தூண் கட்டுறது. ஏன்னா அந்த ஒற்றைக்கல் தூண் மேலதான் அசோகரோட அந்த சாரநாத்து இது இதுவே இருக்கு. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பாறை குடைவரை கட்டக்கலை, அப்புறம் ஸ்தூபிகள். ஸ்தூபி கூட இம்பார்ட்டன்ட். ஸ்தூபி வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஏன்னா நூறு அடி உயரம் உள்ள ஸ்தூபியை வந்து இவர் கட்டினதா சொல்றாங்க. இது கூட யுவாங் சாங் வந்து பார்த்துட்டு போனதா சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு நியூஸ் இருக்கும். அடுத்த எக்ஸன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நீர்வளம், மரங்கள், காடுகள், காட்டு சூழல் ஆகியவற்று தொடர்புடைய ஒரு கடவுள் தான் எக்ஸன்றது. எக்ஸினா எக்ஸனோட பெண் வடிவம் தான் எக்ஸி. அதுக்கப்புறம் ஸ்தூபி. ஸ்தூபி இப்பதான் சொன்னேன். ஸ்தூபியானது கற்கால கட்டப்பட்ட அரைக்கோள வடிவமுள்ள குவிமாடம் போன்ற அமைப்பு. இந்த ஸ்தூபின்னா என்னன்னா புத்தரோட புத்தரோட உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்துல வைக்கப்பட்டிருக்கும். உடல் உறுப்புகளோட எச்சங்கள் ஸ்தூபியில மைய இது இதுதான் இதுதான் ஸ்தூபி. ரைட்டா? நடுவுல என்ன இருக்கும் அப்படின்னா புத்தரோட உடல் உறுப்புகள் தான் இருக்கும். சரியா? புத்தரோட உடல் உறுப்போட எச்சங்கள் ஸ்தூபியோட மையத்துல வச்சிருப்போம். இப்படி ஒரு குவிமாடம் மாதிரி இருக்கும். ஒரு அரைக்கோள வடிவத்துல இப்படி ஒரு குவிமாடம் மாதிரி இருக்கும். இதுதான் சொல்றாங்க. இதுதான் வந்து பார்த்தோம்னா சாஞ்சி ஸ்தூபி மத்திய பிரதேசத்துல இருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய சாஞ்சி ஸ்தூபி யார் கட்டினது அப்படின்னா அசோகர் தான் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் சாரநாத்தில் உள்ள ஒற்றை தூண், சாரநாத்தில் இருக்கக்கூடிய ஒற்றை தூண், இதுதான் தர்ம சக்கரம் இங்கே தான் இருக்கு. தூணின் சிகரப்பகுதியெல்லாம் தர்ம சக்கரம் தான் இருக்கு. ரைட்டா? இது சாரநாத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா இந்த இடம் நோட் பண்ணிக்கணும். என்ன, தசரத மௌரியர் அசோகரோட பேரன். அசோகரோட பேரன் யார் அப்படின்னா தசரத மௌரியர். அதுக்கப்புறம் மௌரிய பேரரசு வீழ்ச்சிக்கான காரணங்கள். அசோகருக்கு பின்னாடி வந்த அரசர்கள்லாம் வலிமை குன்றியவர்களாக இருந்தாங்க. அது இது ஒரு ரீசனா சொல்றாங்க. இன்னொன்று பேரரசோட பல பகுதிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்ற கலகங்கள்ல சொல்றாங்க. இது இல்லாம பாக்ட்ரிய நாட்டை சேர்ந்த கிரேக்கர்கள் இவங்களோட படையெடுப்பும் பேரரசு வந்து வலிமை குறைய செஞ்சதை சொல்லுவாங்க. பாக்ட்ரிய நாட்டோட ஒரு படையெடுப்பு. அதுக்கப்புறம் மௌரிய பேரரசோட கடைசி அரசர் யாருன்னு கேட்பாங்க, பிருகத்ரதா. அசோகரோட பேரன் தசரத மௌரியர். ஆனா மௌரிய பேரரசோட கடைசி அரசர் தச பிருகத்ரதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவரை யார் தோக்கடிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா இவரோட படைத்தளபதியான புஷ்யமித்த சுங்கரா தோக்கடிச்சப்படுறார். பிருகத்ரதாவை தோக்கடிச்சது புஷ்யமித்த சுங்கர். அதுக்கப்புறம் சுங்க வம்சத்தை தோற்றுவிக்கிறார். யார் அப்படின்னா புஷ்யமித்த சுங்கர். ஏன்னா சுங்கத்தானே தோ தோக்கடிச்சாரு, அப்ப சுங்க வம்சம் நிறுவப்படுது. அதுக்கப்புறம் ராஜகிரகம் அப்படின்னா இப்போ வந்து ராஜகிருன்னு சொல்றாங்க. பாடாலிபுத்திரம் தற்போது பாட்னான்னு அழைக்கப்படுகிறது. கலிங்கம்னா ஒடிஷா. ஸோ அந்த கலிங்கம் தான் நமக்கு ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் மீள் பார்வை. மீள் பார்வை ஈஸி தான். ஆறாம் நூற்றாண்டு ஒரு முக்கியமான திருப்புமுனை. காரணம் அப்படின்னா பதினாறு மகாஜனபதங்கள் எழுச்சிக்கு இருந்தது. பதினாறுல நாலு இம்பார்ட்டன்ட், நாலுல ஒன்று மகதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினாறு மகாஜனபதம் மகதம் ஒரு பேரரசா எழுச்சி பெற்றது. சரியா? பதினாறு மகாஜனம் மகதம் தான் ஒரு பேரரசு. மகதத்துல நாலு வம்சம் இருக்கும். அரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம்னு நாலு வம்சம் இருக்கும். இந்த நாலுல மௌரிய வம்சம் தான் ரொம்ப பெருசு. மகதமானது அரியங்கா, சிசுநாக, நந்த, மௌரிய அம்சங்களால் ஆளப்பட்டது. மௌரிய பேரரசர் சந்திரகுப்த மௌரியர் தான் நிறுவுவார். மௌரிய அரசர்களை மிகவும் புகழ் பெற்றவர் அசோகர். அதுக்கப்புறம் அசோகரோட தூண் கல்வெட்டு, பாறை கல்வெட்டு தம்மா பற்றிய அவரது கொள்கைகளை நமக்கு உணர்த்துகின்றன. தம்மா பத்தி எதுல சொல்லியிருப்பார் அப்படின்னா ரெண்டாவது பாறை கல்வெட்டு சொல்லியிருப்பாரு. பதிமூணுல தான் கலிங்க போரை பத்தி பேசியிருப்பாரு. ரைட்டா? ஸோ இது வரையும் இம்பார்ட்டன்ட்.